அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை சென்னையிலிருந்து பல்லவனில் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்த போது டிக்கெட் பரிசோதகர் சோதனை செய்து கொண்டு வந்தார். ஒரு பெண்மணி தனியாக வந்து அவரிடம் சிக்கினாங்க. மாட்டிக்கொண்ட அந்த பெண்ணு ஒரே அழுகை. ஆன்லைனில் புக்கிங் செய்த அவருக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் டிக்கெட் இருந்துச்சு, கன்ஃபார்ம் ஆகலை. அவரது கணவர் வண்டியில் ஏற்றி விட்டு விட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டை டிடிஆர்கிட்ட காண்பி, அவர் ஏதாவது டிக்கெட்டை அட்ஜஸ்ட் செய்து தருவார் என்று சொல்லிட்டு பணம் கூட எதுவும் தராமல் அங்கேருந்து போயிட்டார். அன்னைக்கு சனிக்கிழமை, அதனால் பல்லவன் முழுவதும் நிரம்பி வழிய பரிசோதகர் அந்த பெண்ணிடம் வந்து 500 ரூபாய் அபராதம் தந்தாதான், இல்லைனா உன்னை விழுப்புரத்தை ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணியின் கையில் 100 150 மட்டும்தான் இருந்துச்சு. அவர் கணவனுக்கு ஃபோன் செய்து ஏதாவது செய்யுங்க என்று கேட்டு பார்த்தாங்க. அவள் கணவர் டிக்கெட் பரிசோதகர்கிட்ட பலமுறை பேசினாங்க. ஸ்குவாடு யாராச்சும் வந்தால் நானும் மாட்டிக்குவேன் அப்படின்னு பரிசோதகர் சொல்லிட்டார். அந்த பெண்மணி மிகவும் பயந்து போய் அழுது கொண்டே இருந்தாங்க. இதை பார்த்த அருகில் இருந்த ஒருவர் 500 ரூபாயை எடுத்து அந்த பெண்ணுக்கிட்ட நீட்டினார். இதை காட்டிவிட்டு ஊர் போய் சேருங்க, அழ வேண்டாம் தயவுசெய்து அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த பெண்மணி அவருக்கு கால் பிடிக்காத குறையாக நன்றி சொல்லிவிட்டு டிக்கெட்டு பரிசோதகரை நோக்கி ஓடுறாங்க அபராதம் செலுத்த. எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அந்த 500 ரூபாய் தரலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அவர் எடுத்து தந்துட்டார். நான் அவரிடம் சென்று அவர் கைப்பிடித்து பாராட்டினேன். விசாரித்த போது அவர் வந்து ஒரு இராணுவ வீரர் என்றும் விடுமுறைக்கு அரியலூர் பக்கம் சொந்த ஊருக்கு வந்ததாகவும் சொன்னார். அவருக்கு ஒரு சல்யூட் அடித்துவிட்டு ஒரு செல்ஃபி எடுக்கலாமா என கேட்டேன். ஆனால் அவர் மறுத்துட்டார். மீண்டும் ஒரு முறை அவரை பாராட்டினேன். அதற்குள்ளே அவரது சக நண்பர்கள் அவர் வந்து சூழ்ந்து கொள்ள நான் சீட்டுக்கு வந்துட்டேன். சற்று நேரம் கழித்து வந்த அந்த பெண்மணி அவர்கிட்ட அந்த வாங்கின அந்த 500 ரூபாயை திருப்பி கொடுத்தாங்க. அவர் ஏன் அபராதம் கட்டலையா அப்படின்னு சொல்லி விசாரிக்க அந்த பெண்மணி, இல்லை, டிக்கெட் பரிசோதகர் வந்து விருத்தாச்சலம் வர தான் ஸ்குவாடு வராங்க சான்ஸு, இனி விருத்தாச்சலத்தை நம்ம தாண்டிட்டோம், இனி வர்றதுக்கு வாய்ப்பில்லை, எனவே அபராதம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டதாக கூறினாங்க. எங்கும் ஏமாற்றுபவர்கள் நிறைந்த இந்த காலத்தில் 500 ரூபாய் யோசிக்காமல் எடுத்து தந்த அந்த இராணுவ வீரர் ஒரு புறம், அந்த பெண்மணியின் பரிதாப நிலை கண்டு அபராதம் தவிர்த்த டிக்கெட் பரிசோதகர் ஒரு புறம், அபராதம் வேண்டாம் என்றவுடன் அந்த பணத்தை தானே வைத்து கொள்ளாமல் திரும்ப வந்து அழுகையுடன் நன்றி கூறி திரும்ப தந்த அந்த பெண் ஒரு புறம். இவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியே ஆயிடுச்சு. மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று என்னை நெகிழ வைத்த தருணங்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.